கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து.
இந்த பாட்டை எடுத்து போட்டு காமிச்சாங்க. யார்கிட்ட? சாண்டோ சின்னப்பா தேவர்கிட்ட. அவர் படம் தான். பார்த்தார் பாட்டை. எம்ஜிஆர் ஹீரோ, சரோஜாதேவி ஹீரோயின். பாட்டு சூப்பர் பாட்டு, அற்புதமாக எடுத்திருக்காங்க. போச்சு, காப்பி குடிக்க போயிடுவேன், டீ குடிக்க போயிடுவேன், பீடி குடிக்க போயிடுவேன், போச்சுன்னாரு. என்ன செய்யறதுன்னு கேட்குறாங்க. கொஞ்சம் பொறு அப்படின்ட்டு ஒரு தலப்பா கட்டி கையில் ஒரு கத்தி எடுத்துட்டாரு. கூட ஒரு அடியாளை கூப்பிட்டாரு, நீ ஒரு கத்தி எடுத்துக்கோ. ரெண்டு பேரும் ஒளிஞ்சிருந்து, அதாவது செடிக்கடியில் ஒளிஞ்சிருந்து அவங்கள பார்க்குறோம். அப்படி எரிய போகிறோம், வச்சுக்கிறோம், எரிய போகிறோம், வச்சுக்கிறோம். இதை நடுவில் சேர்த்துது. அதே மாதிரி எடுத்துட்டாங்க. பாட்டு ஒரு பக்கம் போகுது, எம்ஜிஆர் பாடிட்டு இருக்காரு, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு அப்படி காமிச்சா இவருக்கு அது தனியாக எடுத்தது தான். கத்தி அப்படி குறி பார்க்குறாரு, உயிரே போயிடுச்சு இவங்களுக்கு. பாட்டு முடிகிற வரைக்கும் ஒரு பயம் வெளியே போல. பா ஏன் எப்படின்னா என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ இப்படி பதற வைக்கணும். இப்போ உங்களுக்கு யூடியூபர்ஸ் என்ன செய்யறாங்க, தலைப்பு போடுறத வச்சே கதிகலங்கி போகும். இப்படி செய்யலாமா? அவர் பார்த்த உடனே ஆஜியோ என்ன செஞ்சுட்டாங்க, டீயை ஆத்தான்னு குடிச்சிருப்பாரு, அவ்வளவுதான் வேற ஒண்ணும் இல்லை.